மூணாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள், எஃபிஓ எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. எஃபிஓன்றது வந்து தனியாளாக எதுவும் செய்ய முடியலனாலும் நம்ம ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து அவங்களுக்கு நம்ம வந்து பண உதவி செய்கிறதுனால அந்த ஃபார்மர் வந்து கூட்டு முயற்சியாக முன்னேறணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு அதனுடைய நோக்கத்தில் தான் எஃபிஓ. அதாவது ஒரு ஃபார்மர் கம்பெனி ஆரம்பிக்க முடியாது, ஆனால் வந்து எஃபிஓவும் ரிலையன்ஸ் கம்பெனிக்கும் ஒரே ரூல் தான். ரிலையன்ஸ் கம்பெனிக்கு என்ன ரூலோ அதே தான் எஃபிஓக்கும் ரூலு. அவனுக்கு என்ன, அவன் எப்படி எப்படி வந்து ஆடிட் ஸ்டேட்மெண்ட் ஃபைல் பண்ணுறானோ, இது பேலன்ஸ் ஷீட் போடுறானோ எல்லாமே ஒன்று தான். அதில் ஒரு சிலது நம்ம விதிவிலக்கு கேட்டிருக்கோம். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஃபிஓவுக்கு வந்து நீங்கள் செயல்பட்டாலும் செயல்படாலும் ஆடிட் ஃபீஸ் வந்து வருஷத்துக்கு நாற்பதாயிரம் கொடுத்தாகணும். நீங்கள் ஆரம்பத்தில் அதுக்கு வந்து ஒரு எஃபிஓவுக்கு கவர்மெண்ட் வந்து வெவ்வேறு திட்டங்கள் மூலம் பதினெட்டு லட்சத்துலேருந்து அயன்வாம் திட்டத்தில் ஐம்பத்தாறு லட்சம் வரைக்கும் அந்த எஃபிஓவுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தது. அவங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் சம்பளம் அதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டு வளர்ந்தவங்க இருக்காங்க. தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு எஃபிஓ வந்து நம்ம வந்து கடந்த நாலு வருஷத்தில் உருவாக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு எஃபிஓ கூட டிரான்சாக்ஷன் வந்து ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு மேலே இல்லை. ஸோ நம்மளுடைய சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் இருக்காங்க. எஃபிஓவில் அப்படி கிடையாது. என்ன இருந்தாலும் அந்த லாபத்தை வந்து இப்போ ஒரு பிஓடி எடுத்து செய்கிறாருன்னா அவர் தனியாக காசு எடுத்துக்க முடியாது ஆஸ் பர் the rules. அதை வந்து டிவிடெண்ட்டாக போட்டுனா நம்ம கொடுத்தாகணும். ஸோ ஒரு சில பிஓடிஸ் வந்து நல்லா பண்ணுறாங்க, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் நல்லா பண்ணுறாங்க. ஆனால் கவர்மெண்ட் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுது. அந்த சிஇஓ உங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து சிஇஓவுக்கு வந்து வருஷ மாதத்துக்கு முப்பதாயிரம் சம்பளம் ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் உங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு நிறுவனம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து யாருக்குமே அது அவங்களுக்கு எதுக்கு காசு கொடுக்குறாங்க, அவங்க எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு வாடகை கொடுக்குது. இதெல்லாம் முடிஞ்சிட்டு ரெண்டு வருஷம் கழித்து இந்த கவர்மெண்ட் சப்போர்ட் வித்ட்ரா பண்ணுறப்ப தான் முழிப்பாங்க. ஒன்றுமே இல்லை. அவங்க அந்த சமயத்தில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. ரெண்டு வருஷம் கழித்து சிஇஓ இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. டிபார்ட்மெண்ட்டும் தன்னுடைய சப்போர்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணுறப்ப தான் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது நிறைய பேர் யோசனை பண்ணுவாங்க. இல்லை ஒரு சில பேருக்கு அப்போ தான் அந்த கான்செப்டே புரியும். அது வந்து நம்ம யாரை தப்பு சொல்கிறதுனே தெரியல. விவசாயிகளை தப்பு சொல்கிறதா இல்லை பிஓடிஸை தப்பு சொல்கிறதா அப்படின்றது ஒன்றும் புரியல. பட் ஆனால் அது நல்லா கொண்டு போய் நல்லா வந்தவங்களும் இருக்காங்க. ஒரு சில எஃபிஓஸ் வந்து நல்ல டேர்ன் ஓவர் கோடிக்கணக்கில் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்காங்க. இப்போ அதுக்காக இப்போ அடுத்தது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து முதல்ல பண்ணிட்டு இருந்தது. இப்போ மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா டென் கே எஃபிஓ அந்த அவங்க வந்து தமிழ்நாடு அரசு முதல்ல கொடுத்த இதோட அதிகமான அஞ்சு வருஷத்துக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. இதில் ஃபைவ் டென் கே எஃபிஓஸில் டென் அதுக்கு உங்களுக்கு சம்பளம், அதுக்கு ஒரு அக்கௌண்டண்ட்டு அதெல்லாம் கொடுக்குறாங்க அந்த ஸ்கீமில் இருக்கிறவங்களுக்கு. அதை யூட்டிலைஸ் பண்ணலாம். அது அந்த ஆக்டிவிட்டீஸும் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் பண்ணுறாங்க. முந்நூறு பேருக்கு மேலே வேணும். முதல்ல இருந்தது ஆயிரம் பேர்னு சொன்னாங்க. அதுக்கு மேட்சிங் கிராண்டு அந்த மாதிரிலாம் இருந்தது. நான் அந்த ஸ்கீம் கைட்லைன்ஸ்குள்ளார போகல. இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் முந்நூறு பேர் வேணும். அதே வந்து ஹில்லி எஃபிஓஸாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இரநூறு பேர் இருந்தாலும் போதும். மலைவாழ் பகுதியில் இருக்காங்கல்ல, போதும். அவங்களுக்கு சிஇஓ சப்போர்ட் கொடுக்குறாங்க, அஞ்சு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க, ஒரு அக்கௌண்டன்ட் கொடுக்குறாங்க. இது இது அதுவும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு சம பங்கு மூலதனம் ஈக்விட்டி கிராண்ட் கொடுக்குறாங்க. எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. பட் அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிற எஃபிஓஸ் வந்து மறுபடியும் அதே தான் கம்மியாக தான் இருக்காங்க. முதல்ல வந்து இந்த எஃபிஓவில் இருக்கிறவங்க அந்த எஃபிஓவில் இருக்கலாம். அதெல்லாம் வந்து இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே வர்றாங்க. பழையசில் பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயும் இருப்பார் அவர், அதுலேயும் இருப்பார், இதில் பிஓடியாக இருக்கிறவர் அவர் தனியாக ஒரு எஃபிஓ வச்சுருப்பார். அதெல்லாம் இப்போ கொண்டாந்துட்டாங்க, ஆதார் பேஸில் கொண்டாந்துருக்காங்க. இன்னொரு பெரிய சிக்கல் என்னென்னா, இந்த பிஓடிஸாக இதாக இருக்காங்கன்னு வச்சிங்களேன், ஒரு லோனுக்கோ ஒரு இதுக்கோ போனீங்கன்னா உங்கள் பிஓடி பத்து பேர் போர்ட் ஆஃப் டைரக்டர் செலக்ட் பண்ணுவீங்க. அவர் வேற எங்கேயாச்சும் கடன் வாங்கி வச்சிருந்தாலும் அந்த எஃபிஓ கடன் தர மாட்டாங்க. சிபில் ஸ்கோரில் அவர் இது வந்து பிஓடியோட சிபில் ஸ்கோர் பார்ப்பாங்க. ஒரு ஒரு பேங்க் லோனுக்கு நீங்கள் போவீங்க, அதுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் அவர் அந்த பிஓடியோட பேக்ரவுண்டு செக் பண்ணுறப்ப உறுப்பினர் கிடையாது, அவர் ஒரு டைரக்டராக இருந்தாருன்னா அவருடைய சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருக்கும். இது வந்து எஃபிஓ ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ten K F P Os, ordinary T N S F A C F P Os இவங்கெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இது ஒரு ஸ்கீம் ஆக்டிவிட்டீஸ்.